ಗುರುೇ ಸರ್ವೋಕಾನವಲೋಗಿನೃತಹೇ ಸರ್ವಿದ್ಯಾೀದಕ್ಷಿಣಾಮೂರ್ತೀ ನಮೋ ನಮಃ ಗುರುನಾದರಿ ವಣಂಗಿ ಪರಮಗುರು ಪರಮಂದಗುರು ಪರಮೇರು ಸುಧರ್ಮಹರ್ಷಿಯಣಂಗಿ இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளர்கள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய உல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு பக்தர்களே நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏப்ரல் இருபது தேதி வரை அல்லது மே மாசம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்றாம் மாசம் நாப்பத்தி நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது இந்த கிரக யுத்தம் யுத்தம்னு நம்ம சொல்றோம் கிரக சேர்க்கைன்னு சொல்லல நம்ம சொல்லும் போது நீங்க இந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும் அது கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம் கிரக சேர்க்கைன்னு சொல்ல ஆறு கிரக சேர்க்கை ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல கிரக யுத்தம்னு யுத்தம் ஏன்ற எந்த யுத்தம்ங்கிற வார்த்தையை சேர்க்கிறோம்னா அன்பு நேயர்களே நேர்களே நம்ம எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான் சுக்கரனும் பகைதான் அவரு கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர் ஆனா அந்த செவ்வாய் ராகு வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க கடகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க பெரும் யுத்தங்களுக்கு எல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான் அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார் பொதுவாகவே சனி செவ்வாயை சேர்ந்தாங்க அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒன்றரை மாசத்துல மார்ச் பதினாறாம் தேதியில இருந்து மே மாசம் ஒன்னாம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்க கும்பத்துல இருக்கும் அது லக்னத்தை பொறுத்து அமையும் அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள் அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே ரெண்டு பேர் வரணும் ஒண்ணு சனி இன்னொன்னு சூரியன் அப்புறம் செவ்வாய் கூட ராகுவும் அங்கே இணைகிறார் அங்க சூரியன் யார் கூட இணைகிறார்னா ராகுவோட்டி இணைக்கிறார் அங்க சூரியன் ராகு நேர் அப்ப ராகு எங்க இருக்கிறாரு மீனத்தில் இருக்கிறார் அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன் எதிரி ஸ்தானம் ரோகரணுன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம் பொதுவாகவே ஆறு என்றது ஸ்தானம் அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துடைய ராகுவோடு இணைக்கிறார் அதோடு மட்டுமல்லும் சேர்ந்துக்கிறார் அப்ப இந்த சனி செவ்வாய் சூரியன் ராகு இந்த நாலு கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நடக்கும் எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நான் தான் போலீஸ் நான் போய் ரெண்டு பேர் காப்பாற்றணும் உள்ள போட போட மாட்டேப்பா இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம் நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்கிறவனு உள்ள புகுந்து அவங்க பேரை எடுத்துப்பாங்க இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க நிறைய காவல்துறை அதிகாரிகள் நம்ம பாக்குறோம் தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் போய் நடக்கக்கூடிய எம்ரி பாக்கிறோம் வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல பாரு செய்தி சேனலில் பாக்குறோம் இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறதெல்லாம் நம்ம பார்க்கறோம் அப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் இந்த ஒன்றரை மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும் எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற புல் டீடைல தான் நம்ம பார்க்க போறோம் பாருங்கள் பார்க்கலாம் கடகராசி என்பர்களே கடகராசியை பொறுத்தவரையில் இந்த கிரக யுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் ஒரு நாற்பது சதவிகித கடகராசி அன்பர்களுக்கு இது யோகமான காலமாகவும் அதிர்ஷ்டமான காலமாகவும் அமையும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நாற்பது சதவிகித கடகராசி என்பவர்களுக்கு இது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அல்லது திடீர் யோகத்தை கொடுக்கும் காரணம் என்னன்னா அஞ்சு ஒன்பது தொடர்ந்து இரண்டாம் அதிபதி தனஸ்தான அதிபதி ஒன்பதாவது வீட்டுல ராகுனு இணைக்கிறார் அவர் வந்து எப்போ அந்த உத்திரட்டாத பயணம் செய்கிறாரோ அப்ப வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துவார் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து அப்படி பார்க்கின்ற பொழுது கடகராசி அவர்களே ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது ஒரு வளர்ச்சி ஏற்பட போகுது ஒரு நல்ல இடம் உங்களுக்கு அமையப் போகுது அல்லது பணக்காசு உங்களுக்கு வந்து போகுது நீங்கள் எந்த உலகத்துல எந்த மொழியில எந்த கன்ட்ரியில இருந்தாலும் சரிதான் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மாநிலத்துல இருந்தாலும் ராசி அன்பர்களே இது ஒரு அற்புதமான காலம் அதே சமயம் மீதி இருக்கக்கூடிய அறுபது சதவிகித கடகராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ன எச்சரிக்கையா இருக்கணும் எட்டிலே அஞ்சாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி அஞ்சு பத்து குடையவன் செவ்வாய் அசுபன் அஞ்சு பத்து குடையவன் அசுபர் அவர் செவ்வாய் வந்து உங்களுக்கு அசுபரா மாறிடுறார் அதுவும் கர்மாதிபதியா மாறிடுறார் அப்ப அந்த கர்மாதிபதி எட்டாம் இடத்தில் உட்கார்ந்து ஏழு எட்டுக்கு உடையவனோடு இணைகிறார் கடகராசி என்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனக்கு தெரிஞ்சு கடகராசி என்பர்கள் ஏற்கனவே அந்த சட்ட சிக்கல்கள்ல நிறைய வம்பு வழக்குல போய் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் கூட போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க பெரிய பெரிய ஆளுங்கள் எல்லாம் கூட பெரிய பிரச்சனைகள் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க பணம் கொடுத்து வராம இருக்கலாம் படம் கொடுத்து ஏமாந்து இருக்கலாம் வர வேண்டிய பணங்காசமாக இருக்கலாம் அல்லது ஏதாவது லோன் ஏதாவது வாங்கி கொடுத்து இல்ல அந்த பணம் ஏதாவது வாங்கி கொடுத்து இவங்க போய் சிக்கல்ல மாட்டின்னு இருக்கலாம் அதே போல நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் மிக்காத வீடுகள் அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இந்த கடகராசி என்பவர்கள் இருப்பார்கள் அதே போல தொழில் பிரச்சனை தொழில போட்டி தொழில் எதிரிகள் அரசியல் தலையீடுகள் தாராளத்தில் வந்து வந்து அபகரிக்கணும்னு நினைக்கலாம் ஏமாற்றணும்னு நினைக்கலாம் அப்ப இந்த மாதிரியான சட்ட சிக்கல்களில் இருக்கக்கூடிய அல்லது ஒரு விண்வெளி அவமானங்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் வம்பு வழக்கு அடிதடி அப்ப இந்த மாதிரியான பிரச்சனையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே நிச்சயமாக இந்த நாற்பத்தஞ்சு நாள் அல்லது இந்த மார்ச் மாசத்த பதினாறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வரை சூரியனாவது அட்லீஸ்ட் சித்திரைக்கு வரணும் மேஷத்துக்கு வரணும் அந்த சமயம் வரையாவது மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு என்ன மாதிரியான சட்ட சிக்கல்கள் இருக்கு என்ன மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்கு என்ன மாதிரியான போலீஸ் கேஸ் இருக்கு அல்லது என்ன மாதிரியான என்கொயரிகள் இருக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு என்னால் கணிக்க முடியுது ஏன்னா கடகராசி அவர்களை பொறுத்தவரை எட்டுல சேரக்கூடிய சனி செவ்வாய் சாமானியமானவர் அல்ல அதே போல ஒன்பதாவது வீட்டுல சேரக்கூடிய சூரியன்ரா அப்போ அரசியல் முக்கியமா சொல்லணும்னா குறிப்பா சொல்லணும்னா அரசியல் தலைவர்கள் அது எந்த நாடாக இருந்தாலும் சரிதான் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரிதான் குறிப்பாக அரசியல் தலைவர்கள் தமிங்க நாம போய் இப்போ சீட்டு வாங்கலாமா இப்ப நாம போய் எலெக்ஷனுக்கு செலவு பண்ணலாமா அல்லது எனக்கு நீங்க சொல்றது கரெக்டு தான் சாமி நான் இந்த கண்ட்ரியில இந்த இதுல இந்த மாநிலத்துல நான் வந்து அரசியல் இருக்கேன் அரசியல் இருக்கிற சமயத்துல வருஷமா இருக்கும் முப்பது வருஷமா இருக்கேன் நாற்பது வருஷமா இருக்கேன் பன்னெண்டு வருஷமா இருக்கேன் அப்ப அரசியல் இருக்கிற சமயம் எனக்கு இந்த மாதிரி ஒரு சட்ட சிக்கல போய் மாற்றி விட்டுட்டாங்க இப்ப எனக்கு எதிரா ஒரு கேஸ் நடக்குது சமயம் அது வந்து ஜட்ஜ்மெண்ட் எனக்கு ஃபேவரபுளா வருமா ஏன்னா எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ கலைத்துறையை சார்ந்தவர்கள் நம்ம நம்மிடத்திலே அன்னை வாராகி இடத்திலேயே வந்து ஜெயிச்சவங்க அதிகம் எத்தனையோ அரசியல் முதல் நிலைய அரசியல் தலைவர்கள் நம்ம எத்தனையோ சொல்ல முடியும் வெற்றி பெற்றவர்கள் அதிகம் கலைத்துறையை சார்ந்தவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் அனைவரும் ஆராயத்திலே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்ப அதனுடைய வழிகாட்டுதல் அம்பாளுடைய வழிகாட்டுதல் அதே சமயத்துல அந்த வழிபாடுகள் பரிகாரங்கள் அதையெல்லாம் சரிபர ஆனால் ஆராய்ச்சியும் இல்லாமல் செய்வீர்கள் ரொம்ப முக்கியம் முதல்ல இந்த கடகராசி அன்பர்களுக்கு என்ன முக்கியம்னா நம்பிக்கை அலட்சியம் இல்லாம இருக்கணும் ஆமா சொன்ன பாத்துக்கலாம் அந்த மாதிரி அந்த அலட்சியம் இருக்கக்கூடாது அந்த ஒரு கோடு போட்டோம்னா அந்த கோடை தாண்டாம அந்த கோட்டுக்குள்ள நின்று அந்த விஷயத்த செஞ்சாதான் தான் அந்த அந்த கிரகத்துக்கு தேவையான அதை முடிச்சுக்களை அவுத்தா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்ப அந்த மாதிரி பெரிய சட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிறது ரொம்ப வழக்குல போய் மாட்டிக்கிறது அல்லது நான் செலவு பண்ணலாமா சாமி அப்படின்னு கேட்கறது இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்ப என்ன செய்யணும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்பு முக்கியம் ஒரு வாட்டி உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு தகுந்த கால நேரம் போதா நீங்க ஜெயிக்கக்கூடிய காலமா இந்த பிரச்சனைக்கு யுத்தத்துக்கு நீங்க போனா ஜெயிச்சுட்டு வந்தாமா எதிரிக்கான வலு எவ்வளவு இதெல்லாம் அறிந்து தரிந்து செய்வீர்களே ஆனால் அறிவை கொண்டு புத்தியை கொண்டு வந்து அறிவ அறிவியல் தான் ஜோதிடம் என்பதே அறிவியல் தான் இது ஒரு சயின்ஸ் கடகராசி என்பவர்களே இந்த யுத்த காலம் குரூஷிகளான பிரியடு ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ளுங்கள் ஒரு குருவை பின்பற்றுங்கள் நீங்க தான் சாமியை வழிகாட்டணும் அப்படின்னு சரணாக நிச்சயமாக நீங்க ஜெயிப்பீங்க ஜ கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்